நீங்க வந்து உணர்ச்சி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கவனமா பண்ணிடும் தான் கவனமா இருக்கும் அப்படி இல்லைன்னா நம்மள இல்லாம பெரிய மல்ல மாவது பக்கமானது அந்த மாதிரி எல்லாம் அப்ப வந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம வந்து இதுக்குள்ள பிரபாகமா நினைக்கும் நினைக்கும்போது நல்ல கண்டினியூசவே முடியறது இல்லாமல் சித்தோ அந்த பிரச்சனையோ இல்ல அந்த ஆர்கூமெண்ட்ஸோ சித்திய ஞாபகம் வருது ஆனா இந்த பிரதானமா இப்படி வந்து பிராக்டிஸ் பண்றது வந்து டெய்லி இது மாதிரி கவனமா எப்பவும் கவனத்தோடு இருக்கணுமா எப்படி எதுவும் பிராக்டிஸ் இல்ல நீங்க பிராக்டிஸ் பண்றதே ஒரு போராட்டமா மாறுது அதனால இப்போ அதுவே போராட்டம் அந்த போராட்டத்துலேயே கூட வேண்டாம் நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா அது வந்து அதுவா போயிட்டு இருக்குங்கறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அது எதுவுமே நிக்கல எல்லாமே அது நான் சிறப்பா போயிட்டே இருக்கு எதுவுமே நிக்கிறது இல்ல நீங்க அதுவாவே போயிடும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க முன்னாடி அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் ரொம்ப நேரம் நீடிச்சு இருக்கும் இப்ப நீடிச்சிருக்காரு சீக்கிரம் போயிடுவாங்க அது போயிட்டு சீக்கிரம் போகுற காரணம் என்னன்னா உபகர் வகையில நீங்க அதை புரிஞ்சுட்டீங்கன்னு தான் இருக்கும்

வேற நீங்க பரிசெல்லாம் எது எல்லாம் பாச பண்ணி சரியாக எல்லாம் பாக்க வேண்டியது கேட்ட உடனே சட்ட கொஞ்சம் பண்ணி